தலைவனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்க விரும்பலை. அவர் அனைவருக்குமான ஒரு தலைவன். எங்கள் தளபதி வந்து தமிழன்னா தமிழனுக்கும் ஓகே, கன்னடனா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், அது வடக்கு நண்பர்களாக கூட இருக்கட்டும், ஹிந்தி பேசுறவனா கூட இருக்கட்டும், நேசிக்கிற எல்லாருக்குமே அவர் அண்ணன் தம்பி தான். நாங்கள் எல்லாருமே எங்கள் உறவு முறையாக தான் பார்க்குறோமே தவிர ஜாதியாவோ மதத்தாவோ இனத்தாவோ நாங்கள் பிரித்து பார்க்க விரும்பலை. ரசிகர்களையும் தயார்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து அந்த கட்டமைப்பும் பலப்படுத்துறதுக்கான பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு விதத்துல வந்து நாங்கள் மாநில தலைவர் அண்ணன் புஷியானந்த் அவர்கள் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக அதை அழகாக கொண்டு போயிட்டு இருக்காரு. அவங்க வீட்டு பையனா கொண்டாடுறாங்க. இப்போ சமீபமாக நடந்த அந்த நெல்லை அந்த தூத்துக்குடியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்த வெல்ஃபேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு அந்த உதவி நிவாரணம்லாம் வேணாம், நீங்கள் போதும் தலைவன் செல்ஃபி எடுத்துன்னு போகிற அந்த இளம் பெண்களாக இருக்கட்டும், தாய்மார்களாக இருக்கட்டும், அவர் தான் பையனை கட்டி பிடிச்சிக்கிறதும் உரிமையாக தோளில் கை போட்டுக்கிறதும் அவருக்கு முத்தம் கொடுக்கறதுமான்னு சொல்லி கொண்டாடுறாங்க. மூட்டை தூக்குறவங்களாம் இருக்கானே சொல்லிட்டு இவங்க ஆரம்பிப்பாங்க. ஒரு கூலி தொழிலாளர் இருக்காரு, மார்க்கெட்டில் மூட்டை தூக்குறாரு, அவர்லாம் தூக்குறாரு, அவர் தூக்குவார் ராஜா, நீ பண்ணுவியா? நான் அவங்களுக்காக கூட கம்பேர் பண்ணல. நம்ம இன்னைக்கு சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு ஏசி ரூமில் உட்காந்துட்டு பேசுறவங்க நான் எங்களுக்காக நம்ம பேசிக்கல. அவர் இருக்கிற உயரம் என்ன, அவர் நினைச்சா அவர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா வேர்த்து விறுவிறுக்க அந்த சட்டையோட நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ இவங்க சொல்றாங்கல்ல, ஏன் போட்டோ காட்டினேன், ஏன் கொடியை காட்டினேன்னா, ஏன் காட்டக்கூடாது, எதுக்கு காட்டக்கூடாது, நீ வேற ஒருத்தன் இன்சல்ட் போட்டுக்கிறதுக்கா? என்னன்னா இப்போ இப்போ சமீபமாக இந்த நெல்லை தூத்துக்குடியிலே வந்து பல வெள்ளத்துல இருந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து vijay makkal இயக்கத்தினர் போயிட்டு பயங்கரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு பத்திரிகையாளர் வந்து அவங்க ஒன்றுமே அவங்க பெருசாக பண்ணலைன்னு சொன்னாங்க. எப்படியோ அவங்க கொடி பிடிக்கிறாங்களோ, ஃபோட்டோ எடுத்துன்னு போகிறாங்களோ, எதோ பண்ணுறாங்களோ, அவங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு தேவையான உணவுகள் போய் சேருது. அதில் நான் இதை வச்சு நான் பேசுவேன்னு சொன்னா அப்போ உன்னோட எண்ணம் என்ன? மக்கள் மேலெல்லாம் அக்கறை இல்லை, vijay மேலே உனக்கு காண்டு. நாங்கள் கொடி கொடி தூக்குறதோ உனக்கு நாங்கள் மக்களுக்கு நல்லது செய்யறது உனக்கு வலிக்குதுன்னா, டேய் நாங்கள் அப்படி தாண்டா பண்ணுவோம்.
This holiday season, come and meet the Mermaid, Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடவை கிடைக்கல.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.
vijay அவர்களை தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் மிகப்பெரிய அளவில் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து மற்ற நடிகர்களை தாண்டி vijay வந்து தமிழன்பா எங்கால் அப்படிங்கிற ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விஷயம் இருக்குல்ல. ஆனால் அதெல்லாம் தாண்டி அவருடைய சமீப காலமாக வைக்கிற படங்களுடைய டைட்டில்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்திலேயே இருக்குது. பீஸ்ட்டு, மாஸ்டரு, லியோ, இப்போ த goat. இதெல்லாம் பார்க்கும்போது அவர் தமிழன் அப்படின்னு நம்மலாம் கொண்டாடும் போது அவர் தமிழை வந்து சரியாக ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாரோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் மக்கள் மத்தியில் எழுதுல, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கேள்வியே எனக்கு மிகப்பெரிய ஒரு முரணா தெரியுது. என்னன்னா, தமிழனா அவர் செய்த விஷயங்கள் என்னன்றதெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சினிமா அவரோட தொழில், அதுக்கு என்னவோ என்ன செய்யணுமோ அதுக்கான ஒர்க்கு தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. டைட்டில் வச்சாதான் தமிழனா, டைட்டில் நீங்க தமிழ்ல வச்சாதான் தமிழன், இல்லைன்னா தமிழன் கிடையாது. இது இப்போ மேடை போட்டு பேசிட்டு இருக்கான் பாரு, டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுக்கிறான் பாரு, நீ என்ன நீ என்ன இனம் என்ன குலம் என்னென்னலாம் கண்டுபிடிக்கிறான் பாரு. அந்த மாதிரிலாம் கிடையாது. தமிழனா அவர் அவர் தமிழனா எங்கேயுமே தமிழ்நாட்டு மக்களுக்கு விட்டு கொடுக்காம தமிழர்கள் பக்கம் நின்று பல போராட்டங்கள் அவர் பண்ணியிருக்காரு. பல விஷயங்கள் அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் பேசியிருக்காரு. தமிழனா இன்னைக்கு கூட பல துயரங்களை போய் தோழனாவும் அண்ணனாவும் தம்பியாவும் போய் நிற்கிறார். ஒரு தனிப்பட்ட மனிதனா அவர் என்னென்ன செய்யறாருன்றதான் பார்க்கணுமே தவிர சினிமாவில் இவர் அந்த பேர் வச்சுட்டாரு அதனால இவர் தமிழன் கிடையாதுலாம் பேசுறதுலாம் வந்து எப்படின்னா சிறுபிள்ளைத்தனமா இருக்கு. வேற பேசுறதுக்கு எதுவும் இல்லை, இது இதை பேசுவோமே இப்போ சொல்லிட்டு கொண்டு வராங்க. அவர் வந்து எப்பவுமே அது எப்படின்னா தமிழன் சொல்லிட்டு அப்போ தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு நீங்க அப்போ உங்க படத்தை போட்டு காட்ட மாட்டீங்களான்னு ஒரு வார்த்தை வரும். அப்போ கர்நாடகாவில் உங்க ஃபேன்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு உங்களோட ஆதரவு இல்லையான்னு வரும். தலைவனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்க விரும்பலை. அவர் அனைவருக்குமான ஒரு தலைவன். எங்க தளபதி வந்து தமிழன்னா தமிழனுக்கும் ஓகே, கன்னடனா இருக்கட்டும், கேரளாவா இருக்கட்டும், ஆந்திராவா இருக்கட்டும், அது வடக்கு நண்பர்களாக கூட இருக்கட்டும், ஹிந்தி பேசுறவனா கூட இருக்கட்டும், நேசிக்கிற எல்லாருக்குமே அவர் அண்ணன் தம்பி தான். நாங்கள் எல்லாருமே எங்கள் உறவு முறையாக தான் பார்க்குறோமே தவிர ஜாதியாவோ மதத்தாவோ இனத்தாவோ நாங்கள் பிரித்து பார்க்க விரும்பல. இது வந்து ஒரு எப்படி சொல்றது, இதை வச்சு ஒரு கான்ட்ரவர்சி பண்ணலாம்னு நினைக்கிறாங்க.
இல்ல அப்போ அவரை அவரை தமிழன்னு சொல்றதை நீங்க விருப்பப்படலையா?
எது அப்படி கிடையாது ஏங்க.
அல்ல அவர் ஒரு தமிழன் அப்படின்னு மக்கள் சொல்றதை நீங்க விருப்பப்படலையா?
அவர் வந்து ஒரு எல்லாருக்குமான ஒரு பொதுவான ஒரு ஆளா நான் ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புறேன். நான் தமிழன் தான் இல்லைன்னு சொல்ல வரல, பிறப்பால ஒரு தமிழன். ஆனா அவர் வந்து இப்போ நீங்க சொல்லலாம், வீட்டுக்குள்ள நீ இருக்கும்போது நீ ஆயிரம் பேசிக்கோ, உன் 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 மொழி நீ பேசிக்கோ, உன் உன் உனக்கு பிடிச்ச கடவுளை நீ கும்பிட்டுக்கோ, உனக்கு பிடிச்ச உணவு நீ சாப்பிட்டுக்கோ, எல்லாம் பண்ணிக்கோ. வெளியே வரும்போது நீ ஒரு இந்தியனா வெளியே வந்தான்னு நாங்க சொல்றோம். எல்லாரோட கருத்து அதுவா தானே இருக்கு. நீங்க வந்து நான் நான் தமிழன் தமிழன் தான் இங்க இருக்கணும், வேற எவனும் இருக்கக்கூடாதுன்னா அப்போ இந்த ட்ரெஸ் தச்சவன் எவனா இருப்பான், இந்த ஷூ தச்சவன் எவனா இருப்பான், மற்ற தொழில் பண்றவன் எல்லாரும் சேர்ந்தது தானேங்க இது இந்தியா. அது
இல்ல அப்படி சொல்றவங்க இன்னைக்கு vijay அவர்களுக்கு பெரிய லெவல்ல ஆதரவு கொடுக்குறாங்கல்ல, அதுக்கு காரணம் அவங்க vijay தன்னுடைய அண்ணனாவோ தம்பியாவோ பாக்குறாங்கல்ல.
ஆமா, அதான் சொல்றேன். இது சரி. இப்போ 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 இங்க வந்தாரே வாழ் வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொல்றோம். இப்போ ரஜினி நாங்க கொண்டாடலையா? எல்லாரையும் கொண்டாடிட்டு தானே இருக்காங்க. இங்க வந்து அந்த பிரிவினை எல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட எப்பவுமே வந்தது கிடையாது. ஒரு சிலர் வந்து ஏற்படுத்துறாங்க, நீ அவன் நம்மால் கிடையாரா, ஒதுக்கி வைடா, அவன் நமக்கு என்னைக்குமே டேஞ்சரான்னு ஒரு பிரிவினை ஏற்படுத்துறவன். அவனுக்கு அதுல ஒரு அரசியல் சுயலாபம் இருக்கிறதுனால அவன் பேசுறான். ஆனா எங்க தலைவனை நாங்க வந்து ஒரு வட்டத்து ஒரு ஜாதிக்குள்ளேயோ ஒரு மதத்துக்குள்ளேயோ ஒரு இனத்துக்குள்ளேயோ சுருக்க விரும்பல. அவர் அனைவருக்குமான ஒரு தலைவனா, எல்லாருக்குமான ஒரு தலைவனா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இப்போ ஒரு கர்நாடகாவில் இருக்கிறான், அவன் வந்து தளபதியை கொண்டாடுறான், ரசிக்கிறான், கட் அவுட் வைக்கிறான், பாலாபிஷேகம் பண்றான். இப்போ தமிழன்னு சொல்லும்போது அவனுக்கு அங்கே வலிக்குமா இல்லையா? நாங்கள் மனிதனா எல்லாருமே நாங்கள் நேசிக்கிறோம், எல்லாரும் என் உறவுகள் தான், எல்லாரும் நம்ம நண்பர்கள் தான். அவன் தளபதி ரசிகன்னு சொல்லிட்டா நாங்கள் அவனை கட்டி பிடிச்சிப்போம், வாடா நீ நம்ம பையன்டா நீ வாடான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நாங்கள் தலை vijay என்ற ஒற்றை வார்த்தைக்குள்ள நம்ம அடக்குறோம் எல்லாருமே தவிர அவன் என்ன ஜாதி என்ன மதம் அப்படிலாம் பார்த்து நாங்கள் யாருக்கிட்டையும் பழகிறதும் கிடையாது. அது எங்கள் தலைவனுக்கும் பிடிக்காது. அதனால வந்து நீங்கள் அந்த சின்ன வட்டத்துக்குள்ள சுருக்க பார்க்காதீங்க. அவர் அனைவருக்குமான தலைவர். அவர் தமிழனாக தமிழ்நாட்டு மக்கள் பக்கம் தான் அவர் நின்று பல விஷயங்களை பேசியிருக்காரு, பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது நீங்கள் சமீபமாக நடந்த அந்த வெல்ஃபேர் விஷயம் நம்ம தொடர்ந்து பேசுவோம் அதை பற்றி டீப் டீப்பா. பட் நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், அவர் என்னைக்காவது ஒரு நாள் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பேசியிருக்காரா?
உணர்வால அவர் வந்து என்னைக்குமே விட்டு கொடுத்ததில்லை, நின்றுருக்கார்.
தமிழனுக்காக எங்கேயுமே நின்றுருக்காரு.
அவர் விட்டு கொடுத்ததும் கிடையாது. எல்லாத்துக்காகவும் அவர் போராட்டம் பண்ணியிருக்காரு. ஏன் இலங்கை தமிழர்களுக்காக அவர் பண்ணாத போராட்டங்கள் கிடையாது, உண்ணாவிரதம் கிடையாது. எல்லாமே அவர் உணர்வால அவர் எப்பவுமே நம்ம பக்கம் நின்று இருக்காரு. அதே நேரம் அனைவரும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனாகவும் இருக்கார். அதனால நீங்க ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள சுருக்கி அவரை, அது ஒரு சிலர் அவங்களோட சுயலாபத்துக்காக அதை பண்ண பாக்குறாங்க. நம்ம யாரும் அதுக்கு இரையாடக்கூடாதுன்றதுல நான் கவனமா இருக்கேன். நம்ம ரசிகர்களும் கவனமா இருக்கணுன்றதை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன்.
இன்னொன்னு, தளபதி அவர்கள் வந்து அரசியலுக்கு வரப்போறார் அப்படிங்கிற பேச்சு முந்தைய விட இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் தொடர்ச்சியா பண்ற நல்ல விஷயங்களா இருக்கட்டும், அவங்க ஃபேன்ஸ் பண்ற நல்ல விஷயங்களை தன்னோட ஆடியோ லான்ச்லயோ சக்சஸ் மீட்லயோ ப்ரொமோட் பண்றதாகட்டும், அந்த விஷயங்கள் எல்லாம் அவர் ரொம்பவே முன்னுரிமை கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், மக்களும் பார்க்குறாங்க. விலையில்லா உணவகம், நூலகம், அப்புறம் இலவச ரொட்டி பால் திட்டம், இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இலவச சட்ட ஆலோசனை மையம் அப்படின்னு தொடர்ச்சியாக நிறைய முன்னெடுப்புகளை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் அரசியலுக்கு வர்றது எவ்வளவு சமீபமா இருக்கு?
இல்லை, அவர் ரொம்ப தயாராகிட்டு இருக்காருன்னு நான் சொல்லுவேன். ஆனால் அவரும் தயாராகிறாரு, அவரோட ரசிகர்களையும் தயார்படுத்துறாரு. நீங்க இப்படிதான் பண்ணணும், இதுதான் செய்யணும். அந்த வெற்றி விழாலே சொல்லியிருப்பார் அவரு, நீங்க தேவையில்லாம சண்டை போடாதீங்க, கோவம் ரொம்ப ஜாஸ்தி படுறீங்க, கவனமா உங்களோட இலக்கு என்னவோ நீங்க மாத்திட்டு போங்க, பெரிதிலும் பெரிது கேள், உங்களோட இலக்கு பெருசா வச்சுட்டு நீங்க அதை நோக்கின ஒரு டிராவலா போங்க, உங்களால முடிஞ்ச உதவி நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை அதை நோக்கின ஒரு விஷயமா தான் இருக்காரு. அவரும் தயார்படுத்திக்கிட்டு ரசிகர்களையும் தயார்படுத்திக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி வந்து அந்த கட்டமைப்பும் பலப்படுத்துறதுக்கான பணிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு விதத்துல வந்து நாங்க மாநில தலைவர் அண்ணன் புஷியானந்த் அவர்கள் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா அதை அழகா கொண்டு போயிட்டு இருக்காரு, தயார்படுத்திக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா அவர் வந்து என்னன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஸா அவர் வராரு. நான் இப்ப சொல்ல அது என்னன்னா மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இவர் விஜய் வந்தார்னா என்ன மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவார், என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார், எவ்வளவு ஓட்டு வங்கி அவருக்கு இருக்கு. ஏன்னா அவருக்கு இருக்கிற ஆதரவை நீங்க பார்த்திருப்பீங்க. அவன் வீட்டு அவங்க வீட்டு பையனா கொண்டாடுறாங்க. இப்ப சமீபமா நடந்த அந்த நெல்லை அந்த தூத்துக்குடியில பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுத்த வெல்ஃபேரை நீங்க பார்த்திருப்பீங்க. எங்களுக்கு அந்த உதவி நிவாரணம்லாம் வேணாம், நீங்க போதும் தலைவன் செல்ஃபி எடுத்துன்னு போற அந்த இளம் பெண்களாக இருக்கட்டும், தாய்மார்களாக இருக்கட்டும், அவர் தான் பையனை கட்டி பிடிச்சிக்கிறதும் உரிமையா தோல்ல கை போட்டுக்கிறதும் அவருக்கு முத்தம் கொடுக்கறதுமான்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய சில அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல் வட்டாரங்கள்லையும் ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. மக்கள் மத்தியில பெரும் வரவேற்பும் பெற்றிருக்கு. அவர் வந்து அவர் நினைச்சிருந்தா அவர் நிர்வாகியை சொல்லி கொடுத்துருக்குமான்னு சொல்லியிருக்கலாம். அவர் நினைச்சா சொல்றதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆக போகுது, அவர் வரணுன்ற அவசியமே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற பிஸி ஷெட்யூல்ல அவர் ஒரு நாள் கால் ஷீட்டே உங்களுக்கு எத்தனை எவ்வளோ லட்சங்கள்லன்னு உங்களுக்கு தெரியும்.
லட்சங்கள்,
பட் இருந்தாலும் வந்து அவர் மக்களுக்காக செய்யணும்னு நினைக்கிறார். அதுவும் என்ன பண்றாரு, நீங்க அங்க உட்காருங்க நான் எடுத்தாந்து தரேன்னு சொல்லிட்டு பதினஞ்சு கிலோ மூட்டை அது ஒருத்தர் ஒருத்தரா ஒருத்தர் ஒருத்தரா தூக்கி கொடுத்து ஒருத்தர் ரெண்டு பேருக்கு கொடுக்கலாம், பத்து பேருக்கு கொடுக்கலாம், பாஞ்சு பேருக்கு கொடுக்கலாம், இருபது பேர் கூட கொடுக்கலாம். நம்ம சொகுசா இருக்கிறோம் பண்ணலாம்.
நூற்றுக்கணக்கான மக்கள் கொடுக்கிறார்.
அது உடனே மூட்டை தூக்குறவங்களாம் இருக்கானே சொல்லிட்டு இவங்க ஆரம்பிப்பாங்க. ஒரு கூலி தொழிலாளர் இருக்காரு, மார்க்கெட்ல மூட்டை தூக்குறாரு, அவர்லாம் தூக்கு அவர் தூக்குவார் ராஜா, நீ பண்ணுவியா? நான் அவங்களுக்காக கூட கம்பேர் பண்ணல. நம்ம இன்னைக்கு சோசியல் மீடியால உட்காந்துட்டு ஏசி ரூம்ல உட்காந்துட்டு பேசுறவங்க நான் எங்களுக்காக நம்ம பேசிக்கல. அவர் இருக்கிற உயரம் என்ன, அவர் நினைச்சா அவர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா வேர்த்து விறுவிறுக்க அந்த சட்டையோட நீங்க பார்த்திருப்பீங்க.
எல்லாருக்கும் நின்று ஒரு பதினோரு மணிக்கு ஆரம்பிச்ச அந்த நிகழ்ச்சி ஒருத்தர் ஒருத்தரா விடாம எல்லாருக்கும் தூக்கி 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 கொடுத்துட்டு மூணு நாலு மணி வரல அந்த நிகழ்ச்சி போச்சு. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம மக்கள் அவரை கொண்டாடுறாங்க, அதெல்லாம் பாக்குறாங்க. அவர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. அவர் வந்தா என்ன மாதிரி ஒரு ஃபோர்ஸா வரும்ன்ற ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்குன்றதுனால எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்கு. அவர் எப்போ இறங்கினாலும் மிகப்பெரிய ஒரு தாக்கமா இருக்குன்றதுல எந்த ஒரு சந்தேகம் வேண்டாம். அதே நேரத்தில் ரசிகர்களை இன்னும் பக்குவப்படுத்தணும், இன்னும் வந்து அந்த அரசியலை வந்து படிக்க வைக்கணும், தெரிஞ்சுக்க வைக்கணும். அது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நிர்வாகிகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரசிகர்களும் அதுக்கேற்ற மாதிரி மெச்சூர்டாக என்னென்ன ஹேண்டில் பண்ணணும், நம்ம கவனம் எதில் வைக்கணும், நம்ம எதில் நம்ம தேவையில்லாத நம்ம டைம் ஏன் வேஸ்ட் பண்ணுறோம், வேற எதில் நம்ம கவனம் செலுத்துவோன்றதுலாம் சோஷியல் மீடியா பொறுத்த வரைக்கும் சரி, களத்துலையும் சரி, அதுக்கான வேலைகள்லாம் ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு. என்னைக்கு இறங்கினாலும் சரவெடி உறுதி. அது மக்களாக இருக்கட்டும், நாங்களா இருக்கட்டும், இதெல்லாம் தயாராக இருக்கோம். வாங்க, நாங்கள் ஏன் ஏன் என்னோட my opinion, என்னோட பர்சனலாக வாங்க தலைவான் தான் நான் சொல்லுவேன். வந்து இறங்குங்க. யார் யாரோ வராங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. அதெல்லாம் தாண்டி என்ன, நான் ஒரு சின்ன இடத்துல இருந்து ஒரு ஒரு சின்ன கருத்தை நான் வச்சுக்கிறேன். என்னன்னா, அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் விஷயத்துல நான் சொல்ல வரேன். என்னன்னா, அவரோட நல்லது எதுவுமே வந்து மக்கள்கிட்ட வந்து அவ்வளோவா போய் சேரலை. இன்னைக்கு இறந்ததுக்கு அப்புறம் வந்து பேசுறாங்க, அவர் அவ்வளோ உதவி பண்ணாரு, இவ்வளோ உதவி பண்ணாரு, எங்களுக்கு அதை பண்ணாரு, இதை பண்ணாருன்னு மக்கள் வந்து எட்டு வருஷமா நடிக்கல, எந்த ஒரு அரசியல் கூட்டங்களையும் பேசல, எதுவும் பண்ணாம மக்கள் சார சாரையா போறாங்க அவர் பார்க்கறதுக்கு. அவர் மேல வச்சிருக்க அன்பு காரணமாகவும் ட்ரோல் பண்ணவங்களாம் மனசு
இல்ல அவர் ட்ரோல் பண்ணவங்கலாம் மனசார இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு ஐயோ இவரை போய் நம்ம ட்ரோல் பண்ணிட்டோமே நினைக்கிறாங்க.
ஆ ஃபீல் பண்றாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து என்னன்னா, அவர் செஞ்ச நல்லதுகள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரலையோ, சேர்க்கலையோ. இப்போ இவங்க சொல்றாங்கல்ல, ஏன் போட்டோ காட்டினேன், ஏன் கொடியை காட்டினேன்னா, ஏன் காட்டக்கூடாது, எதுக்கு காட்டக்கூடாது, நீ வேற ஒருத்தன் இன்சல்ட் போட்டுக்கிறதுக்கா? என்னன்னா, இப்போ இப்போ சமீபமாக இந்த நெல்லை தூத்துக்குடியிலே வந்து பல வெள்ளத்துல இருந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து vijay makkal இயக்கத்தினர் போயிட்டு பயங்கரமா ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு பத்திரிகையாளர் வந்து அவங்க ஒண்ணுமே அவங்க பெருசா பண்ணலைன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல உங்க சேனல்லே ஒரு வீடியோ வந்தது, அந்த இடத்துல போயிட்டு நீங்க பேட்டி எடுத்திருப்பீங்க, நாங்க இவ்வளோ பண்ணோம், இவ்வளோ செஞ்சோம், கடைசியா எங்களை எதுவுமே செய்யல, எதுவுமே செய்யலைன்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு செகண்ட்ல பண்ண நல்லதையே மாத்திடுறாங்க இவங்க. இப்ப தெரியுதுங்களா நாங்க ஏன் கொடி பயன்படுத்துறோன்னு, பண்ணோன்றதை இங்க தெரியப்படுத்தணுன்ற நானு. ஆமாங்க, vijay தான் பண்ணாருங்க, vijay makkal iyakkam தான் பண்ணாருங்கன்னு ஏன் மக்கள் மனசுல பதிய வைக்கிறதுல உங்களுக்கு என்ன அச்சம்? ஏன் அவரு ஸ்கோர் பண்றாருன்னா பண்ணதாவே இருக்கட்டுமே, நல்லது தானே செய்ய போறோம் நாங்க. இன்னைக்கு அதிகாரம் இல்லாத போதே நாங்க நல்லது தான் செஞ்சுட்டு இருக்கோம். அதிகாரம் கைக்கு வந்தா இன்னும் அதிகமா செய்ய போறோம். உங்களுக்கு என்ன அதுல அச்சம்? பண்ணதை பண்ணலன்னு நீங்க வாய்க்கூசாம செய்யும் சொல்லும் போது நாங்க பண்றதை ஆமா நாங்க தான் பண்றோன்றதை மக்கள் கிட்ட சொல்றதுல உங்களுக்கு என்ன பயம்னு கேக்குறேன்.
இல்ல ஒருத்தர் அப்படி சொல்றத நினைச்சு நீங்க
ஒருத்தர்ல பல பேர் சோசியல் மீடியால ஒரு இன்டென்ஷனாவே இது என்னன்னா, கஷ்டப்படுறாங்க, மழையில பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க உடைமைகள் இழந்திருக்காங்க, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல போயிட்டு ஏதாச்சும் ஒரு விதத்துல அவங்களுக்கு போய் நல்லது நடக்குதா, எப்படியோ அவங்க கொடி பிடிக்கிறாங்களோ, போட்டோ எடுத்துன்னு போறாங்களோ, எதோ பண்றாங்களோ, அவங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு தேவையான உணவுகள் போய் சேருது.
அதுல நான் இதை வச்சு நான் பேசுவேன்னு சொன்னா அப்போ உன்னோட எண்ணம் என்ன? மக்கள் மேலலாம் அக்கறை இல்லை, vijay மேல உனக்கு காண்டு. புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த மக்களுக்கு நல்லது செய்யறதை பத்தி நீ பேசவே மாட்ட. நீ ஒரு டீ வாங்கி கொடுப்பியா உன் கூட சுத்துறவனுக்கு? பேசுறியா ஆன்லைன்ல உட்காந்துட்டு நீ ஒரு டீ வாங்கி கொடுப்பியா? கிடையாது. ஒருத்தன் நல்லது செஞ்சாலும் உனக்கு பிடிக்கல, அவன் என்ன பண்ணாலும் விமர்சனம் பண்ணுவான்னா, நாங்க கொடி கொடி தூக்குறதோ உனக்கு நாங்க மக்களுக்கு நல்லது செய்யறது உனக்கு வலிக்குதுன்னா, டேய் நாங்க அப்படி தாண்டா பண்ணுவோம், நாங்க அப்படிதான் பண்ணுவோம்.
இல்ல இது ஓகே, நீங்க சொல்லும்போது புரியுது. ஆனா ஒருத்தர் அப்படி சொல்றதுனால vijay அவர்கள் பண்ற உதவியை மூடி மறைச்சிட முடியுமா?
மீடியா பண்ணது அதுதான் எக்ஸாம்பிளா நான் அண்ணன் கேப்டன் vijayakanth அவர்களை பத்தி சொல்றேன். அவர் பண்ண நல்லது அவ்வளோ இருக்கு, கிராம கிராமமா அவர் போயிட்டு கொடுத்த உதவிகள் அவ்வளோ இருக்கு.
இல்ல அது அது முன்னாடி இருக்கிறது புரியுது. அப்போ மீடியா சோசியல் மீடியா இல்ல, இப்போ சோசியல் மீடியா வளர்ந்துருச்சு.
அன்னைக்கு மீடியா நமக்கு காட்டின பார்வை என்ன? நான் கலாச்சிருக்கேன். அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு டைம்ல அவர் எவ்வளவு பேர் ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. அன்னைக்கு அவர் நம்ம மீடியா அவர் நம்ம கிட்ட காட்டின முகம் என்ன? ஒரு ட்ரோல் கண்டென்ட்டா ஒரு மெட்டீரியலை தான் அவர் நம்ம கிட்ட காட்டினாங்க. ஓ, இவர் இப்படிதான் போல இருக்கு. இப்போ நீங்க இருக்கீங்க, நீங்க யாருன்றது எனக்கு எப்படி தெரியும்? உங்க கூட இருக்கவங்களுக்கு தான் நீங்க யாருன்றது தெரியும். நான் இருக்கேன்னா என்னோட கேரக்டர்னா நான் எப்படிப்பட்டவன்றது என் கூட இருக்கவங்களுக்கு தான் தெரியும். இன்னொரு மீடியா வந்து என்னோட நெகட்டிவ் பக்கங்களை மட்டுமே காட்டியிருந்தா மக்கள் மனசுல எது பதியும்? இவன் இப்படிதான் போல இருக்குப்பா. இப்போ சோசியல் மீடியால இவ்வளோ இருக்க நமக்கே வந்து நாம இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிரோன்னும் போது பொதுமக்கள் நீங்க பாருங்க, பேப்பர்லயும் டிவிலையும் செய்திகள்லையும் பல கிராமங்கள்ல இன்னும் சோசியல் மீடியாலாம் இல்லாத டைம் டிவியில என்ன காட்டுறாங்களோ அதான் நான் நம்புவான். பா அவன் குடிகாரன்பா, ஒரு செகண்ட்ல ஒருத்தன் எனக்கு டிஃப்ரெண்ட் பண்ணிடலாம் இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியாவோட வளர்ச்சியில. அதனால தான் நான் சொல்ல வரேன், அவரோட புகழ், அவர் பண்ண உதவிகள் மக்கள் கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கல. அதனால வந்து மக்கள் அவரை கொண்டாட தவறிட்டாங்க. ஒரு சிறந்த தலைவரை நாங்கள் இழந்துட்டோன்றத வருத்தமான இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். அதனால தான் சொல்ல வரேன், எங்க தளபதி பண்ற நல்லதை நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லுவோம். அவங்க கிட்ட நாங்கள் பண்றோன்றதை நாம காட்டிக்கிறதுல எந்த ஒரு கூச்சமும் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்காகவோ இனோவா கார்ல சுத்துறதுக்காகவோ நாங்கள் போயிட்டு அவங்க கிட்ட போய் நிக்கல, அவங்க சேவை செய்யறதுக்காக தான் நாங்கள் அவங்க கிட்ட போய் நிக்கிறோன்னும் போது நீங்க ஆயிரம் பேசுங்க, நாங்க செய்யற நல்லதை நாங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். நாங்க செய்யற நல்லதை உங்களால இப்போ இல்லை, இனி எப்பவுமே தடுக்க முடியாது உங்களால.
இன்னொன்னு அரசியல் அப்படிங்கிறப்போ அவர் அரசியலுக்கு வரப்போறாருன்னு ஆயத்தமா பெரிய தலைவர்கிட்டலாம் அவர் பேசுறாரு, முக்கியமா பிறந்தநாள் வாழ்த்துக்கள்லாம் சொல்றாரு. இப்படி சொல்லும்போது ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும் இல்லையா? ஸோ முன்னாடியே அவர் வந்து ப்ரிப்பேர் ஆகி வர்றாரா? இந்த விஷயங்கள்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஒரு கை தட்டினா சத்தம் கம்மியா கேட்கும், பல பேர் சேர்ந்து தட்டினா தான் உங்களுக்கு அது ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும். அதனால நான் அது இப்போ நான் எதுவுமே சொல்ல விரும்பல, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன்.
கூட்டணின்னு சொல்ல வர்றீங்களா?
ஒருத்தர் மட்டும் கை தட்டினா சத்தம் கேட்காது, பத்து பேர் சேர்ந்து தட்டினா தான் சத்தம் பயங்கரமா இருக்கும். அதனால வந்து அவர் அவர் அவரோட பாதை, அவரோட கால்குலேஷன், அவரோட நிதானம், பொறுமை அவர் வேற ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகுது. அவர் வந்து அவரோட பிளானிங் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு சொல்ல வரேன். சமீபமாக அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வாழ்த்து சொன்னதாக இருக்கட்டும், நல்ல கண்ணு அவர்களுக்கு வாழ்த்து சொன்னதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ அந்த திருமாவளவன்லேருந்து வாழ்த்து சொன்னதாக இருக்கட்டும், எல்லாரும் சீமான் சொல்லி எல்லா தலைவர்களையும் வந்து அவர் வந்து அரவணைக்க தான் பார்க்குறாரு. அது என்ன மாதிரி, ஏன்னா நமக்கு பலம் இருக்கு, எதிரோட பலத்தை நம்ம சாதாரணமாக எடை போட முடியாது இல்லைங்களா? ஐம்பது வருஷம் கட்சி நடத்துறவங்க, இரண்டு பெரிய யானைகள். நீங்க அவங்களோட பண பலத்துக்கு முன்னாடியும் அதிகார பலத்துக்கு முன்னாடியும் நம்ம நம்ம யாருன்றதை வந்து ப்ரூவ் பண்ணணும்னா உங்ககிட்ட இருக்கிற ஆயுதம் ரொம்ப வலிமையான ஆயுதமா இருக்கணும்.
அப்போதான்
ஓ ஓ அப்ப மூன்றாவது ஒரு டீம் உருவாக்க ட்ரை பண்றாரா?
அப்படி சொல்ல வரல, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்ல வரேன். டீமோ கூட்டணியோ இதெல்லாம் நான் இப்பவே பேச வேண்டியதுக்கான அவசியம் இல்லை, அது அப்போ முடிவு பண்ணிக்கலாம். ஆனா உங்க ஆயுதம் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு சொல்ல வரேன் நான். நீங்க எடுக்கக்கூடிய ஆயுதம் ஆயுதம் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா அந்த போர்ல நீங்க ஜெயிக்கலாம், இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படி தோத்தா கூட செம்மையா சம்பவம் பண்ணான்ற மாதிரி ஒரு சம்பவத்தையாச்சும் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தாக்கத்தையாச்சும் ஏற்படுத்தணும். அதுக்கு உங்ககிட்ட ஆயுதம் ஸ்ட்ராங்கா இருக்கணுன்றதுக்காக அவரோட நகர்வுகள்லாம் வந்து ரொம்ப தெளிவாகவும் பொறுமையாகவும் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட பொறுமைக்கு சிகரம்னு பட்டமே கொடுக்கலாம். அவ்வளோ பாப்ப அந்த நிகழ்ச்சியிலே பார்த்துருப்பீங்க, அவ்வளோ ரஷ்ஷு, அவ்வளோ கூட்டம், கத்திக்கிட்டே இருக்காங்க. தலைவன் காமா இருக்கார், கூலா இருக்கார். அவர் கை கட்டுறாரு, அமைதியா இருங்க, நீங்க அமைதியா இருங்க, நான் பாத்துக்கிறேன், நான் தானே பண்றேன், ஏன் கத்துறீங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க. அவர் ரொம்ப ரொம்ப சைலண்டா, அவரோட பொறுமை தான் அவர் இந்த உச்சத்துல உட்கார.
இல்ல இவ்வளவு பொறுமையா இருக்கிறவருக்கு அரசியல் செட் ஆகுமா? ஏன்னா அவர் வந்து மத்தவங்க கோவப்பட்டா கோவப்படாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்றாரு. சாஃப்டா இருக்காரு, சந்தோஷமா இருக்காரு, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த மாதிரி
அதுதான் மிக அதுதான் எல்லாரும் பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மனுஷன் ட்ரிகரே ஆக மாட்டானே, ட்ரை பண்றாங்கல்ல, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி ட்ரிகர் பண்ண பாக்குறாங்கல்ல, அவரோட நிதானம் தான் அவர் வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போக போகுது. நீங்க நல்லா பாருங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவரோட பக்குவம், நிதானம், அமைதி அவர் வேற ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகும். நீங்க அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறாக தான் போய் போகும். அந்த டைம்ல இன்ஸ்டன்டா நீங்க ஒரு ரியாக்ஷன் எடுக்கிறீங்கன்னா அது அது நல்லதாகவும் போகலாம், நெகட்டிவாகவும் போகலாம். ஆனா அவரோட நிதானம் தான் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் இடத்துல உட்கார வச்சுக்கணும் நான் நம்புறேன். அவரோட விமர்சனங்களுக்குலாம் அவர் ரியாக்ட் பண்ணியிருந்தாருன்னா நிலைமை என்ன இருக்கும்? பத்திரிக்கையாரங்க சும்மா விட்டுருப்பாங்க நினைக்கிறீங்களா? கிளி கிளி கிழிச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு நடிகர் மேடை ஏறி நான் தூங்கிட்டேன்னு சொன்னதுக்கே வந்து இன்னைக்கு வரைக்கும் அது ட்ரோல் கண்டென்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கோ எவரோ ஒரு சஞ்சய் பர்சனல் லைஃப் வரைக்கும் நோண்டி பேசுற ஆட்கள்லாம் இன்னைக்கு யூடியூப்ல நாம பார்க்க முடியுதுன்னும் போது அவர் எந்த அளவுக்கு நிதானமா இருந்திருந்தா இந்த அளவுக்கு வந்திருப்பாரு. அதனால நான் திரும்ப சொல்றேன், சினிமாவில் அவர் சாதிச்ச மாதிரி அரசியலில் அவள் வந் அவர் வந்தால் அதே பொறுமையும் நிதானம் தான் அவரை வந்து இன்னொரு கட்டத்துக்கு கொண்டு போகன்றதை நான் உறுதியா நம்புறேன். அந்த நிதானமும் பொறுமையும் ரசிகர்களுக்கும் வேண்டும்ன்றதான் இந்த இடத்துல நான் பதிவு செய்யறேன். அவரோட வெற்றிக்கான ஃபார்முலா தான் அது நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா. இன்னொன்னு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், அவரை தவிர்த்துட்டு நம்ம தமிழ் சினிமாவையும் தமிழக அரசியலையும் பேசவே முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆளுமையா இருந்தாரு. அவருடைய மறைவு நிறைய பேருக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்குச்சு. முக்கியமா விஜய் அவர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு சோகம் தான். ஏன்னா அவர் தான் அவரை கை தூக்கி விட்டது. அதை அவர் மறக்காம தன்னுடைய அந்த மரணத்துக்கு கூட போய் பார்த்துருந்தாரு. அந்த இடத்துல நடந்த சில தகாத சம்பவம், அவர் மேல செருப்பு எறிகிற அந்த ஒரு சம்பவம் வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு காயத்தை உண்டாக்குச்சு. என்னடா இது, நம்மளால போய் இப்படி பண்ணிட்டாங்களே, அதம் சார்ந்து சமூக ஊடகங்கள்ல வர்ற ட்ரோல்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு ரசிகரா இது எப்படி இருக்கு?
இல்லை, அது என்னன்னா, அது வந்து அந்த கிளிப்பிங் ஒரிஜினலா, எடிட்டா, ஃபேக்கா, அது எனக்கு அதை பற்றின எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. நான் பெருசாக அதை பற்றி நான் கவனமும் செலுத்தலை. ஏன்னா எனக்கு என்னை பொறுத்தவரை அது ஒரு நெகட்டிவான விஷயம்.
நான் பார்த்தது அந்த பாசிட்டிவான விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் நான் தளபதி அப்படி பார்த்ததே கிடையாது. அவர் கேப்டன் அவர்கள் மேல எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருந்தா சக்சஸ் மீட்லேயே வந்து அந்த அந்த வரிசை வந்து எப்பவுமே வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் அப்படியே நிறுத்திடுவாங்க. எங்க இடத்துலயும் வந்து ஒரு காலத்துல ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஈக்குவலா டஃப் காம்படிஷன் கொடுத்தவர் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அப்படிப்பட்ட படங்கள் எல்லாம் வெள்ளி விழா படங்கள் நெருங்க முடியாது, அந்த அளவுக்கு டஃப் காம்படிஷன் கொடுத்த ஒரு மனிதர் அவர். எப்பவுமே வந்து இந்த இந்த மீடியா வந்து இந்த எல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த நான்கு பேர் பேர் மட்டும் தான் சொல்லுவாங்களே தவிர கேப்டனை விட்டுருவாங்க. அந்த இடத்துல வந்து தளபதி அவர்கள் வந்து கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான் ஒருத்தர் தான் சொன்னார் பார். அந்த இடத்துல நீங்க தெரிஞ்சிருக்கலாம் அவர் அந்த அளவுக்கு அவரை நேசிக்கிறார், அவர் மேல எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்காருன்றதை. அவர் சமீபமா ஒரு சிக்ஸ் மந்த் ஒன் இயராகவே ட்ரை பண்ணியிருக்காரு பார்க்கறதுக்கு. அது டைம் கிடைக்கல, அவங்க பர்மிஷன் கொடுக்கல, அதுக்கான அனுமதி கிடைக்கல அவருக்கு, ஏன்னா உடல்நிலை சரியில்லைன்றதுனால தள்ளி தள்ளி போயிருக்கு. நீங்க அவர் கண்ணை பார்த்துருக்கணும், அவர் ரொம்பவே கண் கலங்கி இது வரைக்கும் எந்த அவர் நிறைய நிகழ்வுகளுக்கு போயிருக்காரு, இந்த மாதிரி துக்க நிகழ்வுகள் நிறைய விஷயங்கள் செலிபிரிட்டிகள்லாம் போயிருக்காரு. எந்த இடத்துல அவர் கண் கலங்கிலாம் நின்று நாங்கள் பார்த்ததே கிடையாது. முதல் முறையா, ஏன்னா அவரோட முதல் படத்துல நம்ம நடிச்சிருக்கோம், அவர் நம்மளை வந்து தூக்கி விட்ட ஒரு ஏணி. அண்ணா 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 அண்ணன் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது கூட முதல் ஆளா போய் அவர் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அமீர் ஒரு பேட்டி சொல்லியிருப்பார், அவன் அமீர் அண்ணன் கூட அவரு சேரன்லாம் இருக்கும்போது இவரு போய் பேட்டி கொடுத்து அந்த போட்டோ கூட நேற்று அவங்க சோசியல் மீடியால போட்டிருந்தாங்க, அண்ணன் சேரன் போட்டிருந்தாரு. அப்படி அவரோட எல்லா வெற்றிகளையும் அவர் கூட இருந்திருக்காரு. விஜய் விஜய்னு அவருக்கும் அவர் மேல மிகப்பெரிய ஒரு அன்பு பாசலாம் இருந்திருக்கு. அவரு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்பும் போது ஒரு ரெண்டு ஒரு ஒரு பத்து செகண்ட் திரும்ப பார்ப்பாரு. அந்த பார்வை ஆயிரம் அர்த்தங்களை சொல்லுது. அவ்வளோ அவர் அவர் மேல அன்பு வச்சிருந்தாருன்றதுக்கான வெளிப்பாடாக தான் அதை பார்க்குறேன். அந்த கண்ணாடியில கை வச்சுட்டு ஃப்ரீஸ் ஆயிட்டார் அவர். ரொம்ப வருத்தப்பட்டு தான் இருந்தார். அதை இது வரைக்கும் நாங்கள் தளபதி அப்படி பார்த்ததில்லை. நான்லாம் எனக்கே அவர் போய் நிற்கும் போது எனக்கு கண்ணு கலங்கிருச்சு. பா என்னடா தலைவன் இவ்வளோ அவர் மேலே அவர் அவ்வளோ இவ்வளோ நேசிக்கிறாரா, அவர் மேலே இவ்வளோ மரியாதையா இருக்கணும் போது அவர் அந்த கூட்டத்தில் வரும்போது அந்த மாதிரி எவனோ பண்ணியிருப்பான். நான் நிச்சயமா சொல்றேங்க, உறுதியா சொல்றேங்க, எந்த ஒரு கேப்டன் விஜயகாந்த் அவரோட ரசிகர்களும் அந்த செயலை பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் ரசிகர்கள் அப்படி ட்ரெயின் ஆகவும் இல்லை, அவர் அப்படி ஒரு வழி நடத்தவும் இல்லை. ஏதாச்சும் நான் சிம்பிளா சொல்றேன்ல, எவனா ஒரு சமூக விரோதி உள்ள பூந்துருப்பான் கூட்டத்துல, அவ்வளவுதான் சிம்பிள். இதுல வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு? போராட்டத்துல சமூக விரோதிகள் உள்ள போகும்போது கூட்டத்துல ஒரு சமூக விரோதி இந்த மாதிரி கூட்டங்களை சமூக விரோதி உள்ள வந்திருக்க மாட்டானா? அந்த மாதிரி ஏன்னா ஒரு சமூக விரோதி உள்ள பூந்து பண்ண வேலை அது. பண்ணவன் தான் தரம் தாழ்ந்து போகணும். இந்த மாதிரி இடங்கள்ல அதே இடங்கள்ல எத்தனை பேர் கிஸ் பண்ணாங்க பாத்தீங்களா? அந்த துக்க நிகழ்வுலையும் கூட்டத்துல போகும்போதெல்லாம் கையை பிடிச்சி பிடிச்சி கிஸ் பண்றாங்க. அந்த கூட்டத்துலயும் மனுஷன் அவ்வளவு கூட்டம் போனா நசுக்கிடுவாங்கன்னு தெரியும், அதெல்லாம் பாத்துக்கலாம். மத்தியத்துல இருந்து வெயிட் பண்றாங்க. அவரோட டிரைவர் பவுன்சர்லாம் வந்து மத்தியத்துல இருந்து நிகழ்வு இங்க இருக்காங்கன்னா மத்தியத்துல இருந்து வெயிட் பண்றாங்க. கூட்டம் எப்படி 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 அவர் ரெடியா இருக்காரு கிளம்புறதுக்கு. இல்ல கூட்டம் அதிகமா இருக்கு, கூட்டம் அதிகமா இருக்கு, நைட்டும் ஆகி போயிடுச்சு, இதுக்கு மேலாம் கூட்டம் இறங்குற மாதிரி தெரியல, பாத்துக்கலாம்னு இவர் கிளம்பி வந்துட்டார். இறங்கி போய் அவருக்கு தெரியும் இங்க போனா இந்த மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சோ அவர் வந்து வராரு. ஏன்னா அவர் மேல வச்சிருக்க மரியாதை, அந்த அன்பு தான் காரணம். அது தூக்கி எரிஞ்சவன், அது உண்மையா இருக்கும் பட்சத்துல நான் சொல்றது, அது தூக்கி எரிஞ்சவன் தான் அது அது அசிங்கப்படணுமே தவிர அதனால இவருக்கு எந்த ஒரு அசிங்கமும் கிடையாது. இவர் வேற ஒரு ஸ்டேட்டஸ்க்கு போயிட்டாருன்றத அது ஒரு சின்ன நிகழ்வு, அதுக்கு ஒரு உதாரணம். தலைவர்கள் மேல வீசப்படாத செருப்புகளா, எம்ஜிஆரோட நிகழ்வுல ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு நடக்காத நிகழ்வா? அதுக்கப்புறம் அவங்க தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தலைவர்களாக உருவெடுத்தாங்க. விரைவில் இவரும் வந்து அரசியலில் மிகப்பெரிய ஒரு தலைவராக உருவ மாறுவார். அதுக்கு ஒரு சின்ன இந்த மாதிரி நிகழ்வுலாம் தமிழ்நாட்டோட வரலாறு சொல்லுது இல்லையா? ஏன்னா பெரியார் மீத வீசப்படாத செருப்புகளா. அதனால வந்து இதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு கேப்டன் விஜயகாந்த் ரசிகரும் இந்த அளவு தரம் தாழ்ந்து போகிற ஆட்கள் நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில்ல. கூட்டத்தில் என்ன ஒரு சமூக விரோதி உள்ள பூந்துருப்பான்றதா என்னோட ஒரு கருத்தை நான் வைக்கிறேன் அந்த இடத்துல.
ஓகே. விஜயகாந்த் சார் சார்பாக நம்ம அவருடைய நண்பர்கள் சில பேர்கிட்ட கேட்கும்போது, முக்கியமாக டி சிவா அவர்கள்ட்டெல்லாம் பேசும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, விஜயகாந்த் வந்து அரசியலுக்கு வராமலே இருந்திருக்கலாம். ஸோ அவர் வந்து சினிமாவில் இப்போ இருந்திருந்தா இப்பவும் கொடி கொட்டி பறந்திருப்பாரு, அவர் அரசியல் தேவையில்லாமல் வந்துட்டார் அப்படிங்கிற தன்னோட கருத்தை சொன்னார். thalapathy vijay அவர்கள் ரசிகர்கள் மூலமாக பல விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தார். இப்போ நேரடியாக இந்த நெல்லை தூத்துக்குடி சம்பவத்துக்கு அப்புறமா வந்து இறங்கி பண்ணிட்டாரு. இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு சீக்கிரமாகவே வரப்போறார் அப்படிங்கிற சிக்னல் நம்மளால உணர முடியுது. அவர் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு அவர் முன்னெடுக்கிறாரு, ரைட். இதெல்லாம் தாண்டி ஒரு ரசிகரா உங்களுக்கு வந்து தளபதி நடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இருக்கா? அவர் அரசியலுக்கு வரலாமா? உங்களுடைய பார்வை அதில்?
இல்லை, எப்படின்னா நடிகனை நம்ம எப்போவுமே கொண்டாடிக்கிட்டே இருக்க போகிறோம். நடிகனா அவர் என்னைக்கு திரையில வந்தாலும் அவருக்கு வந்து எழுபது எண்பது வயசானா கூட நாங்கள் கட் அவுட் வைக்க போகிறோம், அவரை கொண்டாட போகிறோம்னு வச்சுக்கிங்களேன். இப்படியே பயந்துக்கிட்டே இருந்தா யார் தான் வந்து நல்லது பண்ணுறது? இப்போ நீ போப்பா நீ போப்பான்னா சொல்லிக்கிட்டே இருப்பானே தவிர இவன் போக மாட்டான். ஏன்னா போனால் இவனுக்கு பயம், நமக்கு எதனா ஆயிடுமோ, வேற எவனா போட்டோம் நமக்கு என்னப்பா வந்தது, நம்ம வேலை என்னவோ பார்க்கலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒதுங்கி போயிட்டே இருந்தா யார் தான் நல்லது பண்றது? திட்டுறான்ல, இவங்களும் சரியில்லை அவங்களும் சரியில்லை சொல்லிட்டு திரும்ப திரும்ப நீங்க ஓட்டு அவங்களுக்கு தான் போட்டுட்டு இருப்பீங்க. புதுசா எவனா ஒருத்தன் வந்தாலும் அவன் மேல எதனா ஒரு நெகட்டிவ் பூசி விட்டுட்டு அவன் இப்படி பேசுறான் அப்படி பேசுறான்னு சொல்லிட்டு அவனையும் அடிக்கிறீங்க. அப்போ எவன் தான் வந்து நல்லது பண்ணுவான்? நல்லது பண்றவனையும் நீங்க வர விடாம ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க. பா அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்ப்பா, அரசியல் சாக்கடைப்பா, உன்னால முடியாதுப்பா, அது இருக்குப்பா இது இருக்குப்பான்னு சும்மா உடான்னு சொல்றாங்க இவங்க. ஒரு பயத்தை ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அதெல்லாம் கிடையாது. தானா ஒருத்தன் முன்னால வரான், நான் வரேன் பாத்துக்கிறேன், நன்னா நடந்தாலும் பரவாயில்ல, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ சம்பவம் செஞ்சு பார்த்துடலான்னு ஒருத்தர் இறங்குறாரு, வரட்டுமே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? யார் தான் இப்போ வந்து நல்லது பண்ணுவாங்க? நீங்க குறை மட்டுமே தான் சொல்லிக்கிட்டு இருந்தா நீங்க கடைசி வரலும் இவங்களுக்கு அவங்களுக்கு மாத்தி மாத்தி போட்டு போட்டு நீங்க என்ன சொல்ற, ஓட்டு போட வரும்போது வராங்க, அப்புறம் ஏமாந்து போயிடுறோம், எதுவுமே செய்யறது இல்லைன்னு. நாங்கன்னா வந்து நல்லது செய்யாமலே இருக்கோம். எவ்வளோ வீடு வீடா தேடி தேடி போய் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க நல்லா பாருங்க, ஒவ்வொரு வீட்டில் போய் எங்களுக்கு ஃபேன் போயிடுச்சுங்க, எங்களுக்கு இது போயிடுச்சுங்க, அது போயிடுச்சுங்கன்னு லிஸ்ட் எடுக்கிறாங்க. ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை vijay makkal iyakkam பண்ணிக்கிட்டு இருக்கு. போயிட்டு உங்களுக்கு அது வேணுமா இது வேணுமா எல்லாத்துக்கும் ஆதாரம் எங்கிட்ட இருக்கு. அந்த மக்கள் அழுகுத அழுகை நம்ம இன்னும் நம்ம காதுல கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. எங்களுக்கு யாருமே வரல, எங்களுக்கு யாருமே கொடுக்கலன்னு vijay makkal iyakkam போயிட்டு லிஸ்ட் எடுக்கிறாங்க. உங்க வீட்டில் என்னென்ன தேவை, உங்க என் ஃபோன் நம்பர் வச்சிங்க, எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுங்க, நைட் எத்தனை மணிக்கு வேணாலும் ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணாலும் நாங்கள் வரோம். அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை, அந்த ஏரியா கவுன்சில் செய்ய வேண்டிய வேலை, அந்த தொகுதி எம்எல்ஏ செய்ய வேண்டிய வேலையை ஒரு vijay makkal iyakkam போயிட்டு முன் வந்து செய்யறாங்க. சொந்த பணத்தை போட்டு கலெக்ஷன் பண்ணி சொந்த பணம், அவன் வீடே அங்க தண்ணியில மூழ்கி போயிருது. புரியுதுங்களா? அதையும் பார்த்துக்கிட்டு மக்கள் சேவையும் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா அவன் கைக்கு அதிகாரம் போச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான்? இன்னும் பயங்கரமா பண்ணுவான். நல்லது. அதுதான் இவங்களுக்கு பயம். திரும்ப திரும்ப என்னன்னா விஜயகாந்த் மாதிரி ஆயிடக்கூடாதுன்னா ஆக்குனது யாரு? இந்த மீடியா. அவரை காட்டின ப்ரொஜெக்ஷன் அந்த மாதிரி. அப்பெல்லாம் நம்மளை ஒன்றும் பண்ணிட முடியாது ராஜா. சோசியல் மீடியாவில் எப்படி பில்லர் மாதிரி நாங்கள் இருக்கோம். நீங்கள் என்னதான் நெகட்டிவ் பரப்புனாலும் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. உண்மை ஜெயிக்குங்க. பொய்யை நீ எத்தனை நாள் சொல்லுவ? நான் உண்மையை சொல்லிக்கிட்டே இருப்போம். நீ பொய்யை நீ உண்மையாக மாத்திரலாம். அந்த அந்த பழைய பஞ்சு டைலாக்லாம் விட்டுரு. நீ பொய்யே பேசுறவனே உன்னை தைரியமாக பேசும்போது உண்மையை பேசுற நான் ஏன்டா அச்ச பண்ணோம்? என் தலைவனுக்காக நாங்கள் பேசிக்கிட்டே தான் இருப்போம். அவர் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே தான் இருப்போம். என்ன இவங்களுக்கு பயம் என்னன்னா, எங்கே இவன் பெருசாக வளர்ந்துருவானோ வந்துருவாரோ அந்த பயம், அச்சம். அதனால தான் இந்த மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை ஏற்படுத்த பார்க்குறாங்க. வேணாம் வரக்கூடாதுன்னு. அதுக்கெல்லாம் பயப்படுறாலாம் கிடையாது. முன் வச்ச கால பின் வைக்கிற ஐடியாவே கிடையாது. நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, அந்த கல்விக்கு உதவி பண்ணுற இடத்துலையும் பன்னெண்டு மணி நேரம் நின்று நீங்கள் போங்கன்னு சொன்னால் கூட ஸ்டார்ட் பண்ணிட்டேன் முடிச்சுட்டு தான் போவேன். அதே மாதிரி தான் இப்போ இந்த வெல்ஃபேரும் நான் ஒன்று ஆரம்பிச்சு வச்சேன்னா முடிச்சுட்டு போவேன்றதான் அவரோட அகராதியே. எப்போவுமே முயற்சி பண்ணுவார். உனக்கு வராதுன்னா நான் பண்ணி காட்டுறேன். இவருக்கு போலீஸ் கெட்டப் செட் ஆகாது, அது வராது, இது வராது, அது செய்ய மாட்டார், இது செய்ய மாட்டார், டான்ஸ் மட்டும் தான் சொன்னார். எல்லாத்தையும் உடைச்சாரா? கடைச பத்து வருஷத்துல அவரோட ஒவ்வொரு கதைகளும் ஒரு வித்தியாசம் இருக்கும், ஒவ்வொரு கேரக்டர்லும் ஒரு வித்தியாசம் வந்துதா? எல்லாத்தையும் உடச்சுதான் இன்னைக்கு சாதிச்சு நம்பர் ஒன் இடத்துக்கு வந்திருக்காரு. சாதாரணமாலாம் இந்த வா விஜய் நீ தான் சூப்பர் ஸ்டார்னு உட்கார வைக்கல யாரும் தூக்கி. கடுமையான உழைப்பை போட்டிருக்காரு கடந்த நாற்பது வருஷத்துல. சும்மாலாம் தூக்கி கொடுத்துல. இப்போ அதே தான் அரசியல நான் சொல்ல வரேன். அதே கடுமையான உழைப்பை அவர் போடுவாரு. மக்கள் மேல அவர் நம்பிக்கை வச்சிருக்காரு. அதே மாதிரி ரசிகர்கள் நாங்க இருக்கோம். அவ்வளோ சாதாரணமாலாம் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் வந்து அவரை நீங்க நீங்க சும்மா இந்த ட்விட்டர்லயோ ஃபேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ நீங்க ஃபேக் ஃபார்வர்ட் பண்றதுனால ஒன்றும் அவர் புகழுக்கு வந்து களங்கம் வந்துடாது. லட்சக்கணக்கான மக்கள் அவர் பின்னாடி நிற்கிறாங்க. நீங்க எதுக்குமே அச்சப்பட வேண்டியது அவசியம் இல்லை. வரட்டும், நல்லது செய்யட்டும். நல்லது செய்யறதுக்காக தான் அரசியல் என்பது என்ன, பொது சேவை. சேவை செய்யறதுக்காண்டி தான் அரசியல் இயக்கமே. அது இப்போ அது லஞ்சம் லாவண்யம்னு அது எங்கேயோ போயிருச்சு. சுத்தம் செய்ய ஒருத்தன் வரான்னும் போது வழி விடுங்க, செஞ்சு காட்டுறோம். அர அதிகாரத்தில் இல்லாத போதே பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். உங்களுக்கான தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். எங்க அவர் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஈசிஆர் சரவணன் அவர்கள் வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து அந்த பாத பூஜை பண்ணாரு.
ஆமா, பாத பூஜை பண்ணார்.
நீ உன் வீட்டில் இருக்க குப்பையை தூக்கி போறதுக்கு கொம்பு வச்சு அப்படி தூக்கி கொடுக்குற, நீ மூக்க மூடிட்டு நீ போய் அவங்கள பத்தி பேசுற. அன் என்னைக்குன்னா ஒரு நாள் நீ நினைச்சு பார்த்திருப்பியா? அந்த புயல் வேல் அந்த மழையிலையும் வெள்ளத்திலையும் அவன் வீட்டையும் பார்த்துக்கினா அவன் துப்புரவு பணி வேலையும் செஞ்சுக்கிட்டு அவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு நோய் நொடி வராம ஊரை சுத்தமா வச்சிருக்கிறான். நீ உன் வீட்டு குப்பையை தூக்கி போட மாட்டான், நீ போயிட்டு அவங்கள விமர்சனம் பண்ற. ஆ இதெல்லாம் ஜெய்சங்கர் காலத்து டெக்னிக்கு, அரசியலுக்காக பண்றோம். அவன் அழுகுறான், எங்களை யாருமே கவனிக்கல. எங்களுக்கு அந்த பேட்டி நீங்க தான் எடுத்திருப்பீங்களா, துப்புரவு பணியாளர் போய் பேட்டி நான் பார்த்தேன், எங்களை யாருமே மதிக்கல. vijay makkal iyakkam தான் எங்களை வந்து கௌரவப்படுத்தினாங்க. அவன் எவ்வளவு மனசு குளிர்ந்துருக்கும் தெரியுங்களா? அந்த வாழ்த்துக்கள் போதங்க, என் தலைவன் எங்கேயோ போயிடுவாங்க. அதான் சொல்றேன், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அவங்களுக்கு அரிசி மூட்டையில இருந்து எல்லாத்தையும் கொடுத்து அவங்களுக்கு தேவைகள் இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் உதவி வேணா எங்களுக்கு கால் பண்ணுங்கன்னு பர்சனலா நம்பர் கொடுத்துட்டு வராங்க. அவங்களுக்கு அந்த வேலை செஞ்சு ஏங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் இல்லாம கோயில்ல போயிட்டு நீங்க சாமி கும்பிடலையாங்க? நான் ஒரு பெரியார் கட்சிக்காரர் தான் இருந்தாலும் நான் சொல்றேன், நான் அவங்க நம்பிக்கையில் நான் போக விரும்பல. நீங்க பால் அபிஷேகம் பண்றீங்க, தேன் அபிஷேகம் பண்றீங்க, நல்லது செய்யுமா செய்யாதான்னு தெரியாம நீங்க போயிட்டு கும்பிடுறீங்கல்ல, சர்ச்சுக்கு போறீங்க, மசூதிக்கு போறீங்க, என்ன எதிர்பார்ப்புல போறீங்க? நல்லது நடக்கும்னு போறீங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு ஒருத்தன் நல்லது பண்ணி கடவுள் மாதிரி உங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கான், உங்க ஏரியா சுத்தம் பண்ணிட்டு இருக்கான், அவன் உனக்கு கண்ணுக்கு கடவுள் மாதிரி தெரியலையா? அவனுக்கு பண்றது அவனுக்கு வலிக்குதா? நீ உன் குப்பையே தொட மாட்ட, அவன் சுத்தம் பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு பண்றது உனக்கு பிரச்சனை. அந்த மாதிரி இவங்க ஆயிரம் பேசுவாங்க, ஆனா அந்த இடத்துல அவருக்கான எவ்வளவு மதிப்பு நன்மதிப்பு வந்திருக்கு தெரியுமா அவருக்கு அந்த ஏரியால? இன்னைக்கு அவர் சொன்னார்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம இவனுங்கெல்லாம் கூட்டத்தை கூட்டணும்னா கோட்டரும் கோழி பிரியாணி கொடுக்கணும். இன்னைக்கு தளபதி வராருன்னு சொன்னீங்கன்னா தன்னார்வத்தோட போவான் ஒருத்தன், என் தலைவனை பார்க்க போறோம், லட்சக்கணக்கான கூட்டம் வரும், எந்த ஒரு ரூபா இல்லாம. கேப்டனோட ரீசெண்ட் வீடியோ எல்லாம் நீங்க வைரல் ஆயிட்டு இருக்கும், நீங்க பாப்பீங்க. எனக்காக வந்து அவன் சாப்பாடை கட்டிக்கிட்டு வரான்னு சொன்னாங்க பாருங்க. அவருக்கு அப்புறம் வந்து இப்போ தளபதி விஜய்க்கு அவன் கிளம்பி போவான் ஆர்வத்தோட. இவங்கெல்லாம் வேன்ல ஏத்தணும், எவ்வளோப்பா இந்தா ஏறு இந்தா ஏறுன்னு. அந்த சீன்லாம் இங்க கிடையாது. அவனே கொடிய சொருவான் பைக்ல, எங்க தலைவா மாபலிபுரமா, எங்க தலைவா மதுரையா, எங்க திருச்சியா, இந்த வரேன், வந்துகிட்டே இருப்பானு கிளம்பி. அதனால நீங்க வந்து நான் உறுதியா நம்புறேங்க, எங்க தலைவன் அரசியல்ல இறங்குனாருன்னா கண்டிப்பா ஜெயிப்பாரு. கண்டிப்பா மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்கு, ரசிகர்கள் ஆதரவு இருக்கு, தாய்மார்கள் ஆதரவு இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியா அரசியல்ல அவர் உருமாறுவார்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தலைவா வாங்க, நாங்க வெயிட் பண்றோம்.
நன்றி ப்ரோ.
மகிழ்ச்சி.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
He's very wise in choosing his victims, sir.
ஒரு போலீஸ்கார மாதிரி பேசியா, பிரஸ் ரிப்போர்ட்டர் மாதிரி அனுமானத்துல பேசாத. ஒரே ஒரு தடயம் கிடைக்கல.
தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு.